HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடியதை பற்றி நாம விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார நான்கு கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்லேருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே பதினைந்தாம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே பதினெட்டு நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோம்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தா தானே உங்களால ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரல, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போலாம். மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு தான் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. பன்னிரெண்டாம் வீட்டிற்கு ராகுவும் ஆறாம் வீட்டிற்கு கேதுவும் போறாங்க. எப்பன்னு கேட்டீங்கன்னா மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ராகுவினாலும் கேதுவினாலும் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா யார்கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா சனியால் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வீரியத்தை அதிகப்படுத்தி கொண்டே வந்து இப்ப ஜென்ம சனியாக மார்ச் இறுதியில பெயர்ச்சியாகி உங்க ராசியின் மீதே வந்து அமர்ந்து விட்டார் சனி. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு? நிறைய ட்ரபிள்ஸை கொடுப்பார். ஒரு பக்கம் ராகு கேது ரெண்டு கிரகங்களுமே வந்து ஒரு வகையில உங்களுக்கு வந்து நல்லதுதான் பண்ணுவாங்க, கெடுதல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் வீடும் ஆறாம் வீடும் வந்து சுபஸ்தானங்கள் கிடையாது. அந்த ஸ்தானங்கள்ல ஒரு சர்ப்ப கிரகங்கள் வந்து அமர்வது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கெடுதல்களை உங்க லைஃப்ல உண்டு பண்ணிடாது. இன்னும் சொல்ல போனா கடன் சிக்கல்கள் அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருவாரு. எனிமீஸ் வந்து உங்களை விட்டு விலகி போவதை பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்களுடைய பிடியில் இருந்தெல்லாம் நீங்க வெளிப்பட விடுபட போறீங்க. இது எல்லாமே வந்து ராகு செய்ய போறாரு. கேதுவுமே வந்து அது மாதிரியான ஒரு தன்மைகள்ல உங்களுக்கு ஆஹ் சகோதரர்களாகவோ அல்லது ஒரு மாற்று மொழி பேசுபவர்களால் ஒரு நன்மைகள் ஏற்படுவது, இது எல்லாமே கேதுவுமே பண்ண போறாரு. ஆனா சனி ஒரு பக்கம் வந்து நல்லது பண்ண காத்திருக்காருன்னு கேட்டா இல்ல, அவரு தான் ஏழரை சனியாக உங்களை பீடித்திருக்கிறார். ஸோ இந்த நேரங்கள்ல நீங்க வந்து எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. இன்னும் ஒரு ஒரு மூணு வருஷங்கள் போகணும், அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மூணு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமான்னு கேட்டா அவசியம் இல்லை. ஒரு சில நேரங்கள்ல இந்த ராகு கேது காலத்திலேயே கூட உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தேடி வரும். அதுல வந்து உங்களுக்கு குரு வேற உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்களை உங்களுக்கு வழங்கவே போகிறார். முழுமையான கெடுதல்லாம் பண்ணிட மாட்டார், நல்லதாகவே உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா பத்தாம் வீட்டிற்கு உங்களுக்கு குரு வருவது அப்படிங்கிறது வந்து நிறைய லாபங்களை உங்களுக்கு வந்து உண்டு பண்ணுவார். உங்க லைஃப்ல வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபங்களை அப்படிங்கிறத உண்டு பண்ணுவார். அவரை பொறுத்த அளவுக்கு ஒரு சுப பார்வைகள் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே வேலை செய்யும் குருவுக்கு. ஸோ உங்களுடைய ராசியின் அதிபதியே வந்து குரு தான். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன், சித்தர் குரு மகான்களை நிறைய வழிபடுங்க. நிறைய வழிபட்டுட்டு நீங்க உங்க விஷயத்த நீங்க துவங்குங்க. இந்த காலகட்டம் ஏழரை சனியின் பிடியில் இருந்து அது உங்களை காப்பாற்றும். ராகு கேதுவை பத்தி நீங்க பெரிதாக கவலைப்படவே தேவையில்லை. மற்ற கிரக சூழ்நிலைகளை பொறுத்து தான் வந்து உங்க லைஃப் வந்து வடிவமைக்கப்படுதுங்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுடைய அடிப்படை ஜாதகம் எப்படி இருக்கோ அதனை சார்ந்தும் உங் பலன்கள் சிறு சிறு மாறுபாடுக்கு உள்ளாகும். ஸோ உங்களுடைய அடிப்படை ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன இந்த கெடு பலன்கள்ங்கிறது பெருமளவுக்கு கம்மியாகும். அடிப்படை ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா நடக்கலைன்னா உங்களுக்கு சிரமங்கள் அப்படிங்கிறது இப்ப நான் சொன்னது மாதிரி கூடுதலாகவே இருக்கும். ஆனா நீங்க வந்து பவர்ஃபுல்லான குருவுக்கான கஷேத்திரங்களான திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், பழனி சென்று வரலாம், ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் விசிட் பண்ணிட்டு வரும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு மாறுதலான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தரும். அது உங்களுக்கு உயர்வுக்கு காரணகர்த்தாவாக அமையும். இவ்வளோ நேரம் நீங்க பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்க வந்து நல்லதை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் தீமைகளை குறைத்து கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்து கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்கள் லைஃப் வந்து மாறும். உங்கள் லைஃப் வந்து அல்டிமேட்டாக வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.